நம்ம ஒவ்வொருவரும் தங்களின் அன்றாட தேவைக்கும் குடும்பத்திற்காகவும் கஷ்டப்பட்டு உழைத்து பணம் பொருள் சேர்ப்பது வழக்கம். ஆனா சிலர் எளிதாக உயர்ந்த நிலை அடைவார்கள். இன்னும் சிலர் எவ்வளவு கஷ்டப்பட்டு பணம் சேர்த்தாலோ அதே இடத்தில்தான் இருப்பார்கள். காரணம், அவர்களின் உழைப்பை திட்டமிடுவதில் குறையில்லை. அதை தாண்டி அவர்களை சுற்றியுள்ளவர்கள், வேண்டியவர்கள், வேண்டாதவர்கள் என அவர்கள் மீது அவர்களின் உழைப்பு முன்னேற்றத்தை கண்டு கண் திருஷ்டி வைப்பதாலும் கஷ்டம் தொடரலாம். ஒரு வீட்டில் எதிர்மறை அதிர்வுகள் இருந்தால் அந்த வீட்டின் மன சஞ்சலங்கள் அதிகரிக்கும். சிலர் காலையில் நன்றாக இருப்பார்கள், ஆனால் மாலையில் உடலுக்கு என்னவென்றே சொல்ல முடியாத நிலை ஏற்படும். செய்யும் தொழிலில் வியாபாரத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கும். கல்யாணம் மற்றும் சுப நிகழ்வுகள் வீட்டில் நடக்காமல் தள்ளி போய் கொண்டே இருக்கும். ஒருவரின் வாழ்க்கையில் எந்த பிடிப்பும் இல்லாமல் இருப்பது, அதாவது ஏதோ வேலைக்கு போகிறோம் வருகிறோம் என்று இருப்பது வாழ்க்கையை உப்பு சப்பில்லாமல் இருக்கும். சங்கடங்கள் நீங்கி சந்தோஷங்கள் ஏற்படுத்த சில பரிகாரங்களை செய்ய வேண்டும். கண் திருஷ்டியால் வரும் நோய் பாதிப்பு நீங்க எளிமையான பரிகாரம் பண்ணலாம். எளிமையான இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் சண்டை சச்சரவுகள் நீங்கும், தீய சக்திகளின் பார்வைகள் நீங்கி நல்ல நேர்மறையான சக்தி வீட்டுக்குள் அதிகரிக்கும். நமக்கோ அல்லது நம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ திருஷ்டி தோஷங்கள் ஏற்பட்டுள்ளதா என்பதை பல நிகழ்ச்சிகள் மூலமும் சில அறிகுறிகள் மூலமும் தெரிந்து கொள்ளலாம். திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவரின் வீட்டில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், கைப்பொருள் இழப்பு என வரிசையாக ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். இப்படி கண் திருஷ்டி பாதிக்கப்பட்டவர்கள் அதை எப்படி நீக்கிட என்னென்ன செய்ய வேண்டும்னு இங்க பார்க்கலாம். கண் திருஷ்டி நீக்கிட குங்குமம் கலந்த நீர், வெற்றிலை மீது எரியும் கற்பூரம் ஆகியவை தீய சக்திகளை விரட்டக்கூடிய ஆற்றல் உண்டு. அதனால் தான் திருஷ்டி கழிக்கும் போது குங்குமம் கலந்த நீர் மீது வெற்றிலை வைத்து கற்பூரம் ஏற்றி திருஷ்டி கழிக்கின்றனர். கண் திருஷ்டி வீட்டில் அண்டாமல் இருக்க வீட்டின் வரவேற்பு அறையில் பெரிய முகம் பார்க்கும் கண்ணாடியை வைக்கவும். முடிந்தால் வாசலிலிருந்து வீட்டினுள் நுழையும் இடத்தில் மற்றவர்கள் உள்ளே வந்ததும் அதை பார்க்கும் வண்ணம் வைக்கவும். வீட்டில் மீன் தொட்டியில் கருப்பு சிவப்பு மீன்களை வளர்ப்பது நல்லது. ஒவ்வொருவரின் வீட்டின் வரவேற்பறையில் கண் திருஷ்டி கணபதி படத்தை வைத்திருப்பது அவசியம். வீட்டில் இசை வாத்தியங்கள், மந்திரங்களை ஒலிக்க விடுவதால் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் ஓடிவிடும். வீட்டின் வாசலில் கற்றாழை தொங்கவிடலாம் அல்லது கற்றாழை, சப்பாத்தி கள்ளி, மஞ்சள் ரோஜா செடிகளை வளர்க்கலாம். வீட்டின் வாசலில் ஆகாச கருடன் என்ற கிழங்கு, மஞ்சள், சந்தனம், குங்குமத்தை ஒரு கருப்பு கம்பளி கயிற்றில் கட்டி தொங்கவிட்டால் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் நீங்கி சுபத்துவம் ஏற்படும். ஒரு எலுமிச்சை பழத்தை அறுத்து அதன் ஒரு பாகத்தில் மஞ்சள், மற்றொரு பாதியில் குங்குமம் தடவி வீட்டு வாசலில் வைக்கலாம். வீட்டு வாசலில் எலுமிச்சை, பச்சை மிளகாய் கோர்த்து தொங்கவிடலாம். பலரும் சாம்பிராணி காட்டுவார். அப்படி சாம்பிராணி காட்டும் போது கருவேலம்பட்டை பொடி, வெண்கடுகு தூள் கலந்து தூபம் போடலாம். தீப புகை காட்டலாம். வாரம் ஒரு முறை ஏனும் சிறிது கல்லுப்பை நீரில் கலந்து குளிப்பதால் உங்களின் மீதான கண் திருஷ்டி விலகி ஆரோக்கியமும் சுபமும் ஏற்படும். வீட்டு வாசலில் குப்பை தொட்டியை வைக்கக்கூடாது. சமையல் அறையில் உடைந்த பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் நீண்ட காலமாக பயன்படுத்தாத பொருட்களை வீட்டிற்குள் இருந்து தூக்கி வீசுங்கள். சுத்தமான காற்றும் சூரிய ஒளியும் வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றலை கொண்டு வருகின்றன.
எனவே வீட்டின் ஜன்னல்களை மூடி வைப்பதை விட திறந்து வைப்பதே நல்லது. ஒரு இடத்தில் சூரிய ஒளியால் வெளிச்சம் இல்லை என்றால் விளக்குகளை எரிய விடுவது அந்த அறையை பிரகாசமாகவும் நேர்மறையாகவும் மாற்றும். வீட்டில் உள்ளவர்களுக்கு திருஷ்டி சுற்றி போட கல் உப்பையும் காய்ந்த மிளகாயையும் பயன்படுத்துவார்கள். அதேதான் நம் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை நீக்க பயன்பட போகிறது. கல்லுப்பு, காய்ந்த மிளகாய் நாலு, எலுமிச்சை பழம் ஒன்று, கண்ணாடி கோப்பை ஒன்று. இந்த பரிகாரம் வீட்டில் எதிர்மறை சக்திகளை நீக்கி நேர்மறை சக்திகளை அதிகரிக்கும் ஒரு எளிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் செய்ய வேண்டும். அப்போதுதான் பலன்கள் அதிகமாக கிடைக்கும். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல்லுப்பை நிரப்பி ஒரு எலுமிச்சை பழத்தை கல்லுப்பின் நடுவில் நிற்க வைக்க வேண்டும். பிறகு நான்கு காய்ந்த மிளகாயை அதனை சுற்றி நான்கு மூலைகளிலும் சொருக வேண்டும். மிளகாயின் கூர்மையான பகுதி எதிர்மறை சக்திகளை ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டது. இதனை தலைவாசல் கதவின் உட்புற பகுதியின் மூலையில் வைக்க வேண்டும். இதனை வாரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக மாற்ற வேண்டும். அப்படி மாற்றும் போது கல்லுப்பு, எலுமிச்சை பழம், காய்ந்த மிளகாயை ஆறு குளங்களில் போட்டுவிடலாம். அப்படி போட முடியாதவர்கள் மூன்று பொருட்களையும் சேகரித்து யார் காலிலும் படாதவாறு போட்டுவிட வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்வதால் வீட்டில் எதிர்மறை சக்திகளை நீக்கி நேர்மறை சக்திகளை அதிகரிக்கலாம். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க ஆன்மீகம்.